அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் 17.3.2025 திங்கட்கிழமை, பங்குனி மாதத்தோட சங்கடஹர சதுர்த்தி. ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமிக்கு அடுத்து வரும் நான்காவது தினத்தை நம்ம சதுர்த்தி அப்படின்னு நம்ம வழிபாடு செய்கிறோம். அதிலும் இந்த சங்கடஹர சதுர்த்தி திங்கட்கிழமை அன்று வந்திருப்பது நமக்கு எல்லாம் ஒரு கூடுதல் நல்ல வாய்ப்பாக அமைகிறது. ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த சங்கடஹர சதுர்த்தியை வழிபாடு செய்து நம்ம சந்திரனை ஒவ்வொரு மாதமும் வழிபட வேண்டும். சந்திரனுக்கு உரிய நாளான திங்கட்கிழமையிலேயே இந்த சங்கடஹர சதுர்த்தி வந்து அதையும் நம்ம இந்த விநாயகரை வழிபட்டுட்டு முடித்த கையோடு நம்ம சந்திரனை வழிபாடு செய்வது அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து தடைகளையும் துன்பங்களையும் கஷ்டங்களையும் நீக்கி நமக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை நமக்கு பெற்றுத்தரும். இன்று மாலை 6 மணிக்கு மேல நம்முடைய வீடுகளில் நாம் ஏற்ற வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு தீபம், மிக முக்கியமான ஒரு தீபம், யாருமே இன்னைக்கு தவற விட்டுடாதீங்க. ஏன்னா துன்பங்களை எல்லாம் அழிக்கக்கூடிய நாள் இந்த ஒரு நாள். அது மட்டும் இல்லாம அந்த நாளுக்கான தீபத்தை ஏற்றி வைத்து விட்டு நமக்கு எல்லாம் மனத்தெளிவை, மன தைரியத்தை, எந்தவித குழப்பமும் இல்லாமல் நல்ல ஒரு தெளிவான மனதோடு நம்முடைய பிரச்சனைகளை எல்லாம் சரி செய்யக்கூடிய சக்தியை தரக்கூடியவர் சந்திரன். அந்த சந்திரனை வழிபாடு செய்யும் பொழுது எந்த கஷ்டங்கள் இருந்தாலும் அது நிச்சயமாக தவிடுபொடி ஆகிவிடும். அதனால இன்னைக்கு அனைவரும் மாலை நேரத்துல நாம் இப்ப சொல்லக்கூடிய இந்த ஒரு தீப வழிபாட்டை அவசியம் செய்யுங்க. செஞ்சுட்டு உங்க வீட்டுல இருந்தபடியே நீங்க சந்திரனை தரிசனம் செய்யலாம். அப்படி இல்லாட்டினா உங்க வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலுக்கு சென்று அங்கு நடைபெறக்கூடிய பூஜைகளில் கலந்து கொண்டு நீங்க விநாயகரோட அருளை பெறலாம். அப்படி நீங்க கோவிலுக்கு போவதாக இருந்தா நீங்க அவசியம் அருகம்புல் கொஞ்சமாவது எடுத்துக்கிட்டு போகணுங்க. மனித கணங்களுக்கும் தேவகணங்களுக்கும் எல்லாம் அதிபதியாக இருக்கக்கூடியவர் தான் விநாயகர். அதனாலதான் கணபதி என்று அவரை நாம் அழைக்கிறோம். என்ன பொருள் நம்மிடம் இருக்கிறதோ அதுல நம்ம பிடித்து வைத்தாலே அவர் ஆவாகனமாயிடுவார். மண்ணாகவோ பசுஞ்சாணமாகவோ மஞ்சளாகவோ வெல்லமாகவோ கல்லுப்பாகவோ எதுல வேணாலும் நம்ம பிள்ளையார பிடிச்சு வைக்கலாம். அந்தந்த பொருளுக்குரிய பலன்களை அவர் நமக்கு நிச்சயமாக கொடுப்பார். யார் ஒருத்தவங்க மாதந்தோறும் வரக்கூடிய சங்கடஹர சதுர்த்தியில விரதம் இருந்து விநாயகரை வழிபாடு செய்கிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றம் என்பது நிச்சயமாக இருக்கும். இன்னைக்கு காலையிலேருந்து நிறைய பேர் விரதம் அனுஷ்டிப்பார்கள். மாலை நேரத்துல பூஜையெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் அவங்க உணவு அருந்துவாங்க. முடிந்தவங்க அப்படி இருக்கலாம். அப்படி இல்லாதவங்க நீங்க மதியம் ஒரு வேளையாவது நம்ம சாப்பாட்டை தவிர்த்துட்டு நம்ம விரதம் இருந்து விநாயக பெருமானின் நாமங்களை இன்று நாள் முழுவதும் உச்சரிப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னு கேட்டிங்கன்னா, சந்திரன் ஒரு முறை விநாயகரை வந்து ரொம்ப உருவகேலி பண்ணார். அதன் காரணமாக தான் நீ தேய்ந்து வளர்வாய், அதாவது நீ இருக்கவே மாட்ட அப்படின்ட்டு ஃபர்ஸ்ட் ஒரு சாபம் கொடுத்துடுறாரு. உலக உயிர்கள் எல்லாம் இருளில் தவித்ததால, அதுக்கப்புறம் மற்றவர்கள் எல்லாம் அவரிடம் விநாயகரிடம் வைத்த கோரிக்கையால் நீ வந்து 15 நாள் வளர்வாய், 15 நாள் தேய்ந்து போவாய் அப்படின்ட்டு அவருக்கு வந்து ஒரு வரம் கொடுக்குறாரு. அவருடைய சாபத்தை நிவர்த்தி செய்கிறாரு. அந்த தினத்தில், அதாவது சந்திரனுக்கும் உரிய தினமாக இன்றைய தினம் திங்கட்கிழமை இருக்குது, விநாயகருக்கும் உரிய தினமாக இந்த சதுர்த்தி திதி இருக்குது. ஸோ இன்றைய தினம் நம்ம தவற விடக்கூடாது. இன்று மாலை 6 மணிக்கு மேலே நம்ம ஏற்றக்கூடிய மிக மிக அற்புதமான 2 தீபங்களுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு தான் நம்ம பார்த்துட்ருக்குறோம். இதை மாதிரி ஒரு தாம்பாளத்தட்டு எடுத்துக்கோங்க. பித்தளையோ வெள்ளியோ செம்போ எது வேணாலும் இருக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வாழை இலை எடுத்துக்கலாம், அல்லது பாக்கு மரத்தட்டு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் மட்டும் வேண்டவே வேண்டாம். அப்படி இல்லைன்னா மண் தட்டு இருக்குது என்கிட்ட அப்படின்னா நீங்கள் மண் தட்டு எடுத்துக்கலாங்க. அதுக்கப்புறம் 2 அகல், ஏற்கனவே நம்ம பயன்படுத்திய அகலை நல்லா கழுவிட்டு, புது அகலாக இருந்தாலும் சரி இல்லை பயன்படுத்திய அகலாக இருந்தாலும் சரி, அதை நல்லா கழுவிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. 2 திரிநூல் எடுத்துக்கோங்க, 2 பூக்கள் எடுத்துக்கோங்க. இந்த தாம்பாளத்தில் நீங்கள் போட வேண்டிய மிக முக்கியமான ஒரு சின்னம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிள்ளையார் சுழி. எந்த ஒரு காரியமும் வெற்றி பெறணும் அப்படின்னா இந்த பிள்ளையார் சுழி போட்டுட்டு தான் நம்ம ஆரம்பிப்போம். ஏன்னா அந்த காரியம் எந்தவித தடையும் இல்லாமல் பூரணமான வெற்றியை நமக்கு அள்ளித்தர வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒரு சுழி. ஒரு மளிகை லிஸ்ட் எழுதணும்னா கூட நம்ம இதை தான் போட்டு எழுதுவோம். நிறைய பேர் நிறைய விதத்தில் போடுவாங்க. சில பேர் ஊ மாதிரி மேலே போடுவாங்க, சில பேர் இப்படி போடுவாங்க. உங்களுடைய பழக்கம் என்னவோ நீங்கள் அதை வந்து பயன்படுத்திக்கலாம். சுத்தமான பச்சரிசி மாவை வந்து இதற்கு பயன்படுத்துங்க. அதற்கு பிறகு நம்ம திரி செய்வதற்கு தேவையானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வெட்டிவேர். ஆமாங்க, இந்த வெட்டி வேரை பயன்படுத்தி நம்ம வந்து திரிநூல் தயாரிக்கலாம் அப்படிங்கிறத ஏற்கனவே நம்முடைய சேனலில் வெட்டிவேர் தீபம் எப்படி ஏற்றுறது அப்படிங்கிறத நான் உங்கள் கூட பகிர்ந்திருந்தேன். அதை வந்து எல்லாருமே பார்த்துருப்பீங்க. ஸோ வந்து இன்னைக்கு நீங்கள் வந்து வெட்டிவேர் தீபம் 2 தீபங்கள் மட்டும் இதை மாதிரி பிள்ளையார் சுழிக்கு மேலே நீங்கள் ஏற்றுங்க. சுத்தமான நல்லெண்ணெய்யோ அல்லது நெய்யோ விட்டு நீங்கள் ஏற்றலாம். இதை மாதிரி பிள்ளையார் சுழியும் நீங்கள் போட்டுக்கோங்க. இது வந்து மாலை 6 மணிக்கு மேலே தான் இதை நீங்கள் செய்யணும். நீங்கள் கோயிலுக்கு போயிட்டு வந்து நான் ஒரு 7 மணி 8 மணிக்கு செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுவும் நீங்கள் செய்யலாம். இல்லை இதை செஞ்சுட்டு நான் கோயிலுக்கு போகலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இது வந்து சந்திரன் வானத்தில் நல்லா பிரகாசமாக இருக்கும்பொழுது தான் இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றணும். ஏற்றி வழிபாடு செய்த கையோட சந்திரனையும் போய் நீங்கள் வழிபாடு செய்யணுங்க. இப்போது நம்ம வெட்டி வேரை பயன்படுத்தி இதை மாதிரி திரிநூல் ரெடி பண்ணியிருக்கிறோங்க. நம்ம நூல் திரி இருக்குது இல்லையா, அதை வந்து கொஞ்சம் எல்லாத்தையும் நூலெல்லாம் தனியாக பிரிச்சுட்டு இடையில வந்து இந்த வெட்டி வேரை வச்சு அதுக்கு மேலே இந்த நூல் திரியை இப்படி சுற்றிட்டு நம்ம திரிநூல் போட்டு ஏற்றணும். நீங்கள் வெறும் வெட்டி வேரை மட்டும் ஏற்றுனீங்கன்னா அது சீக்கிரமாகவே எரிஞ்சிடும். தீபம் வந்து ரொம்ப நேரம் எரியாது. அதனால் நீங்கள் இதை மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ வந்து நம்ம ரொம்ப அட்டகாசமாக வெட்டிவேர் தீபம் வந்து ஏற்றியாச்சுங்க.
இது இன்னைக்குன்னு கிடையாது, நீங்கள் ஒவ்வொரு திங்கட்கிழமையும் விநாயகரை வேண்டி இந்த தீபத்தை ஏற்றி நீங்கள் வழிபாடு செய்யலாம். ரொம்ப நல்ல பலன் உங்களுக்கு தரும். ஏதாவது ஒரு குறிப்பிட்ட விஷயம் நடக்கணும், அதில் தடை இருக்குது அப்படின்னா அந்த விஷயம் நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக தொடர்ந்து திங்கட்கிழமை தோறும் நீங்கள் இந்த தீபத்தை ஏற்றி வைக்கலாம். இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றி வைக்கும்போது விநாயகருக்கு ஏதாவது ஒரு நெய்வேத்தியம், 2 வாழைப்பழமோ அல்லது கற்கண்டோ அவல் பொரி கடலையோ ஏதாவது ஒன்று வைங்க. இன்றைக்கும் முடிஞ்சவங்க வைங்க. இந்த தீபம் கிழக்கு முகமாக அல்லது வடக்கு முகமாக நீங்கள் ஏற்றி வைக்கலாம். தீபத்தை ஏற்றுவதற்கு முன்பும் நீங்கள் முகம் கை கால்லாம் அலம்பிட்டு ஃப்ரெஷ்ஷாக வந்து தீபத்தை ஏற்றுங்க. விநாயகர் படத்திற்கு பூவெல்லாம் போட்டு தூபம்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த தீபத்தை ஏற்றி உங்களுக்கு என்ன வாழ்க்கையில் நடக்கணுமோ, எதில் தடை இருக்குதோ அது நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டிக்கோங்க. இந்த தீபத்தை ஏற்றி வச்சுட்டு நீங்கள் உச்சரிக்க வேண்டிய மிக சக்தி வாய்ந்த ஒரு வரி மந்திரம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஓம் கம் கணபதியே நமக, ஓம் கம் கணபதியே நமக, ஓம் கம் கணபதியே நமக அப்படிங்கிறத உங்களால் முடிந்த அளவு குறைந்தது 27 முறை, அதிகபட்சம் 108 முறை நீங்கள் பூக்களை கொண்டு இந்த தீபத்திற்கு அர்ச்சனை செய்தும் நீங்கள் அதை வந்து உச்சரிக்கலாம். அதனால் அவசியம் அந்த ஒரு வரி மந்திரத்தை இன்னைக்கு அனைவரும் உச்சரிங்க. அதை உச்சரிச்சுட்டு நீங்கள் சந்திரனை வழிபாடு செய்யும் பொழுது ஓம் சந்திர பகவானே போற்றி அப்படின்னு சொல்லி நீங்கள் அவரையும் வழிபாடு செய்யலாங்க. இன்னைக்கு மற்றொரு முக்கியமான ஒரு விஷயம், விநாயகர் அகவல் அப்படிங்கிறத நீங்கள் விநாயகருக்கு உரிய தினங்களில் நீங்கள் அதை படித்து பார்க்கலாம் அல்லது காதால் கேட்டு பார்க்கலாம். ஔவையார் இயற்றிய அந்த விநாயகர் அகவல் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் இன்றைக்கி வாய்ப்பு இருந்தால் ஒரு முறை நீங்கள் கூகுள்லேயே அது இருக்கும், நீங்கள் டவுன்லோட் பண்ணி நீங்கள் படிக்கலாம். அல்லது வந்து நீங்கள் பாட்டை போட்டு விட்டுட்டு நீங்கள் வந்து உங்களுடைய வேலைகளை செய்து பாருங்கள். நிச்சயமாக நல்ல பலன் அப்படிங்கிறது கிடைக்குங்க. இந்த பதிவை நீங்கள் மட்டும் பார்த்து பயனடையாமல் உங்களுக்கு நெருக்கமானவர்கள், நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்குமே இதை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இன்றைக்கி வந்து ஒரு நல்ல வாய்ப்பு. எல்லாமே நீங்கள் கேட்டது எல்லாமே உங்களுக்கு நடக்கும். யாரெல்லாம் நம்முடைய சேனலில் மெம்பர்ஸாக ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ, 2 லெவல் மெம்பர்ஸ் இருக்குங்க. Star level member, diamond level members அப்படின்னு இருக்காங்க. உங்களுக்கு எது தேவைப்படுதோ நீங்கள் அதில் ஜாயின் பண்ணிக்கலாம். So thank you for வாட்சிங் this video. நன்றி.